வணக்கங்க, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி ரொம்ப யூஸ்ஃபுல்லான வீடியோ தாங்க பார்க்க போகிறீங்க. எனக்கு ஒரு குட் நியூஸ் கிடச்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். எனக்கு பல்காக ஒரு ஆர்டர் வந்திருக்கு. அது யார் எனக்கு கொடுத்துருக்காங்க அப்படின்னா, எங்கள் பக்கத்து வீட்டுக்காரங்களுக்கு தெரிஞ்சவங்க தான் அந்த ஆர்டர் கொடுத்துருக்காங்க. காலேஜ் படிக்கிற பொண்ணுக்கு இந்த ஆர்டரு கொடுத்துருக்காங்க. இதில் இந்த பாக்ஸில் 12 கலர்ஸ் இருக்குது. நான் அவங்க கொடுத்த அளவு பேங்கில் வச்சு இந்த பாக்ஸாக மொத்தமாக வாங்கிட்டேன். அவங்க வந்து ஒரு பாக்ஸாகவே வாங்கிருங்க, கலர் கலராக என் பொண்ணுக்கு வேணும், காலேஜ் படிக்காங்க, அவங்களுக்கு ட்ரெஸ்ஸுக்கு மேட்சாக போடுற மாதிரி பேங்கிள்ஸ் செஞ்சு தரீங்களா அப்படின்னு கேட்டிருந்தாங்க. நானும் சரி அப்படின்னு சொல்லியிருந்தேன். இதில் இந்த பாக்ஸில் 12 கலர்ஸ் இருக்குது. இதோடைய ரேட்டு பார்த்திங்க அப்படின்னா 85 ருபீஸ் வந்துச்சு. இதில் இருந்து இந்த பாக்ஸ்லேருந்து நான் ஒரு பேங்கிள் எடுத்து ஆல்ரெடி செஞ்சுட்டேன். இதோடைய சைஸ் பார்த்திங்க அப்படின்னா 2x6ன்னு கொடுத்துருக்காங்க. நான் அவங்க கொடுத்த பேங்கில் கொண்டு போய் அதே சைஸுக்கு இந்த பேங்கிள்ஸ் வாங்கிட்டேன். இப்போ B7000 clue வாங்கியிருந்தேன். அதுக்கப்புறம் அடுத்து கொஞ்சம் சில்க் த்ரெட்ஸ் எல்லாமே வாங்கியிருந்தேன்.
இதோடைய ரேட்டு பார்த்திங்க அப்படின்னா ஒரு சில்க் த்ரெட்டோடைய ரேட்டு பார்த்தீங்கன்னா 15 ருபீஸ் வந்துச்சு. நான் 4 கலர்ஸ் வாங்கியிருந்தேன். ஆல்ரெடி வீட்டில் என்கிட்ட கொஞ்சம் கலர்ஸ் இருக்கிறது அப்படின்றதுனால 4 கலர்ஸ் மட்டும் போதும் அப்படின்னு வாங்கிட்டேன். கொஞ்சம் ஸ்டோன்ஸும் கொஞ்சம் குந்தன்ஸும் வாங்கியிருந்தேன். இப்போ ஸ்டோன்ஸு குந்தன்ஸ் ரேட்டு பார்த்திங்க அப்படின்னா இந்த ஸ்டோன்ஸ் 10 கிராம் வந்து நமக்கு 15 ருபீஸ் வருது. குந்தன்ஸ் பாருங்கள், கலர் கலராக கொஞ்சம் வாங்கியிருந்தேன். ஒரு 4 கலர்ஸ்லேருந்து 5 கலர்ஸ் வரைக்கும் வாங்கியிருந்தேன். ஸ்டோன்ஸுமே அதே மாதிரி நான் வாங்கிக்கிட்டேன். 10 கிராம் நமக்கு போதும் தாராளமாக. அதுலேயுமே வந்து எக்ஸ்ட்ரா நமக்கு நிறையா இருக்கும். இதே மாதிரி வந்து இன்னும் அதிகமாகவே பேங்கிள்ஸ் நம்ம செய்யலாம். டிசைன்ஸ் எதுவுமே நான் ஃபஸ்ட்டு சூஸ் பண்ணலை. முதல்ல இதெல்லாம் வாங்கி வச்சுக்கூட அதுக்கப்புறம் டிசைன்ஸ் நம்ம கற்பனைக்கு ஏற்ற மாதிரி நம்ம செஞ்சுக்கலாம் அப்படின்றதுக்காக இதெல்லாம் வாங்கிட்டேன். இது பார்த்தீங்கன்னா மல்டி கலர் ஸ்டோன். இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு, அதனால் இதுவும் வாங்கியிருந்தேன். இந்த காசு மாலை டிசைன் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பீஸ் மட்டும் நமக்கு 2 ருபீஸ் சொல்லியிருந்தாங்க. அதனால் இது மட்டும் நான் குறையா வாங்கிக்கிட்டேன். அதே மாதிரி இந்த ஸ்டோன்ஸும் அதே ரேட்டு தாங்க. ஒரு பீஸ் மட்டும் நமக்கு 2 ருபீஸ் வந்துச்சு. அவ்வளோதான். அது போக ஒரு சிசர் மட்டும் வாங்கிக்கிட்டேன். ஆல்ரெடி வீட்டில் ஒரு சிசர் இருக்குது. ஸோ இது வந்து பேங்கிள்ஸ் மட்டும் செய்கிறதுக்காக இந்த சிசர் யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்றதுக்காக அது ஒன்று வாங்கிக்கிட்டேன். ஆல்ரெடி நான் போட்ட டிசைன் தான் நீங்கள் இப்போ பார்க்கிங்க. ஒரு பேங்கிள் மட்டும் நான் எடுத்து போட்டுட்டேன்னு சொன்னேன் இல்லையா, அந்த பேங்கிள் தாங்க இது. இந்த டிசைன் எப்படி இருக்குது அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக மற்ற பேங்கிள்ஸ் எல்லாமே என்னென்ன டிசைனில் நான் செஞ்சேன் அப்படின்றத வீடியோ போடுறேன். தொடர்ந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you.